முக்கியமாக பாடலோட வரிகள் முக்கியமாக வந்து இப்போ காரசமாக போயிட்டு இருக்கு சார்.
வரிகள் வரி
உங்களுடைய பார்வையில் வந்து ஒரு இயக்குனராக நீங்கள் எப்படி சார் இதை பார்க்குறீங்க?
இரண்டு பெரும்
மியூசிக் முக்கியமா இல்லாட்டி ஆமாம் ஆமாம் வரிகள் முக்கியமா?
இரண்டு பெரும் ஆளுமைகள் இதுல மோதிக்கிட்டு இருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
மோடிக்கிட்டு இருக்காங்க.
ஒரு பாடல் யாருக்கு பிரதானம்?
இது கல்வியா செல்வமா வீரமாங்கிற கதை மறுபடியும் சரஸ்வதி சபதம் தான் எழுதணும். நாங்கள் அப்படி கிடையாது. இசைத்தமிழ் நீ செய்த அருஞ்சாதனைன்னு இருக்கிற மாதிரி தான் அது. பாடலா இசையானா ரெண்டுமே முக்கியம்தான், ரெண்டுமே முக்கியம்தான். வெறுமனே மெல்லி இசை, வரிகள் இல்லாத இசையும் நம்ம ரசிச்சிருக்கோம். நத்திங் பட் விண்டெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இசை இல்லாத சந்த வரிகளை கவிதையாக படிக்கும்போதும் நம்ம ரசிக்கிறோம். அப்போ ரெண்டுமே ஒன்றே ஒன்று ஏன் பிரிக்கணும்? மொழி உடல்னா இசை வந்து உயிர்னு வச்சுக்கோங்க, அப்படி வச்சுக்கிறோங்க, ஒரு மூச்சுன்னு வச்சுக்கிறோங்க. அதை போட்டு எதை பிரிச்சுக்கிட்டே இருக்கணும்? ரெண்டு அப்பங்க ரெண்டு தகப்பங்களுக்குள்ளே இருக்கிற மோதலுக்குள்ளே பிள்ளைகளை கொண்டு இழுத்து விடக்கூடாது. அது தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை, அது தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை. எங்கள் அப்பா இளையராஜா கேட்கறதுல இருக்கிற நியாயத்தை புரியணும்.
வார்த்தைகள்
முதல்ல ஒன்று, ஒரு படைப்பாளிங்கிறவருக்கு வந்து அவருக்குன்னு ஒரு படைப்புக்கான அங்கீகாரம் வேணும். இப்போ என் தம்பி வந்து இந்த படத்தை தயாரிச்சிட்டாருன்னா இந்த படத்தில் இசையமைச்சது, பாட்டு எல்லாத்துக்குமே பொறுப்பு அவர்கிட்ட ஊதியம் வாங்கிட்டாங்க, அதனால அவருக்கு தான். ஆனால் இப்போ நாங்கள் ஒரு படத்தை வந்து தொலைக்காட்சி கொடுக்குறோன்னு வைங்களேன், ஒரு முறை ஒளிபரப்புறதுக்கு தான் எங்களுக்கு காசு கொடுக்குறாங்க. ஆனால் குறைஞ்சது இப்போ குறிப்பாக என் தம்பி படத்தை எடுத்துக்கிறீங்களேன், எவ்வளோ கொடுத்து வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஆனால் எத்தனை முறை ஒளிபரப்பப்பட்டிருக்குன்னு நினைப்பீங்க? அப்போ ஒரு முறை ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்து ஒரு படத்தை வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் அதை வாழ்நாள் முழுக்க வச்சுக்கிறீங்க, அதை அந்த உரிமத்தை. அப்போ அந்த ஒவ்வொரு முறையும் முன்னாடியெல்லாம் வானொலியில் ஒரு பாட்டு வந்துச்சுன்னா அந்த ஒரு தடவை ஒளிபரப்புனா அதுக்கான ஒரு ராயல்ட்டின்னு ஒன்று கொடுப்பாங்க. அப்போ ஒரு படைப்பாளிக்கு, அந்த எழுத்தாளருக்கு, அந்த இசையமைப்பாளருக்கு, இந்த தயாரிப்பாளருக்கு ஒன்று ஒரு விழுக்காட்டு அடிப்படையில் வச்சுக்கலாம். அறுபது தயாரிப்பாளருக்கு, மீதி மற்றவங்களுக்கு அந்த வாங்கி வெளியிடுற நிறுவனத்துக்கு ஒரு அறுபது, மீதியில் நாற்பதில் தயாரிப்பாளர், படைப்பாளிகள் அவங்களுக்கெல்லாம் பிரித்து கொடுக்குறதுங்கிறது ஒரு நியாயமான உரிமை. அதை தான் அவர் கேட்குறாரு. அதை நம்ம புரிந்து கொள்கிற விதத்தில் எல்லாரும் தவறு பண்ணிட்டு, அப்பா இளையராஜா வந்து கவிஞர்களுக்கு கொடுக்காதீங்க, பாடகர்களுக்கு கொடுக்காதீங்கன்னு சொல்ல, எனக்கு அதில் உரிமை இருக்குது, எனக்கு உரியதை கொடுங்கன்னு கேட்குறாரு.
மாற்றம் வருமா சார்? ஜூனுக்கு நாலு.
மாற்றம் வராது தம்பி, வர வைக்கணும். தானாய் எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடா, தனி உடைமை கொடுமைகள் தீர புரட்சி செய்யடான்னு நம்ம தாத்தா பட்டுக்கோட்டை பாடினது. மாற்றம் வந்து தானாக வராது, மாற்றணும்.
தம்பி சொல்கிறார்ல, உலகத்தை எப்படிப்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தி நீ நினைக்கிறியோ அந்த மாற்றத்தை உன்னிலிருந்து தொடங்குன்னு. நான் என்னிலிருந்து தொடங்குறேன், நீங்கள் உங்களிலிருந்து தொடங்குங்க, மண்ணிலிருந்து தானாக தொடங்குங்க.
ஒரு சில மக்கள் வந்து ஹீரோக்களால தான் மாற்றம் வ- வரும். அந்த ஹீரோ பேரை சொல்லலை, காமனாக சொல்கிறாங்க. நாங்கள் நாங்கள் மக்கள்கிட்ட கருத்து கணிப்பு கேட்கும் போது அவர் சொன்னக்கூடிய மீனிங் என்னன்னா, இந்த ஹீரோ நான் சூப்பராக பண்ணுவாருன்னு நினச்சிட்டு இருக்கேன், அப்போனா வந்து அரசியல்வாதிங்க இது பண்ண மாட்டாங்களா, ஹீரோவை நம்பி தான் வந்து த- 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 தமிழ்நாடே இயங்கிட்டு இருக்கான் அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
அது மற்ற மாநிலங்கள் இல்லாத ஒரு அளவு கடந்த திரைக்கவர்ச்சி நமக்கு திணிக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அளவு கடந்த திரைக்கவர்ச்சி நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ அருகில் இருக்க கேரளா, இங்கேயே அரசியல் இருக்குது, மேற்கு வங்கத்தில் இருக்குது, எல்லா மாநிலங்கள்லேயும் இருக்குது, இங்கே கூடுதலாக இருக்குது. இப்போ அந்த ஹீரோ மேலே மக்கள் நோக்கி வைக்கிற நம்பிக்கையை அவர் அப்படி காப்பாற்றிட்டார்னா ரியல் ஹீரோ, ரியல் ஹீரோவாக இருந்தவர் ரியல் ஹீரோவாயிர போகிறாரு. ஆனால் எங்களுக்கெல்லாம் ஒரு ரியல் ஹீரோ என்ன இருக்கிறாருன்னா எங்கள் ஐயா நல்ல கண்ணவர்கள்.
இந்த இடத்துல முன்ன ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்ன வரைக்கும் சொல்லப்பட்டுக்கிட்டு இருந்தது ஹீரோக்கள் வந்து மாற்றத்தை ஏற்படுத்துவாங்கன்னு. நம்மளும் கூட அதில் நம்பிக்கைக்குரிய ஒரு ஆளாக தான் இருந்தோம். ஆனால் கடந்த பத்தாண்டுகளில் தமிழகத்தில் வந்து தமிழ் தேசிய அரசியலை கொண்டு வந்து எல்லோருக்கும் தமிழ் தேசிய அரசியல் பற்றிய புரிதலையும் மண்ணையும் மலத்தை மலையையும் மரத்தையும் விலங்குகளையும் குருவிகளையும் காக்கை குருவிகளையும் பற்றி பேசி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது அவர் தான். அப்போ அவர் ஹீரோவா? ஒரு ஒற்றை மனிதனாக தான் கிட்டத்தட்ட முப்பது லட்சம் வாக்குகளை பெற்று கொண்டு வந்து மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கார். முப்பது லட்சம் வந்து அதிகாரத்தை பிடிக்கிற வாக்குகளாக இன்னும் மாறலையே தவிர அவர் மாற்றத்தை தொடங்கிட்டார் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே. ஸோ களத்தில் இனி போகிற காலகட்டத்தில் அவர் சொல்கிற மாற்றம் வருமா, ஹீரோக்கள் சொல்கிற மாற்றம் வருமான்றதை பொறுத்து தான் பார்க்க முடியும். யார் கடைசி வரைக்கும் மக்கள் பக்கத்தில் நிற்கிறாங்கன்றதை வச்சு தானே முடிவு எடுக்க முடியும்.
என் தம்பி சொல்கிறதுல இருக்கிறத நீங்கள் ஆழ்ந்து கவனிக்கணும். தனி மனிதனில் இல்லை மாற்று, முன்வைக்கிற தத்துவத்தில் தான் மாற்று.
தத்துவம்.
நீங்கள் எப்பவும் தனி மனிதனை தலைமை ஏற்கக்கூடாது. நான் இருப்பேன் போயிடுவேன், ஆனால் நான் முன் வச்ச தத்துவத்தை தான் நீங்கள் தலைமை ஏற்கணும். நான் அது அப்படியே இருக்கும், அது அப்படியே தான் இருக்கும். அப்போ அந்த அதை தான் நீங்கள் பார்க்கணும். அவர் என்ன கோட்பாட்டை சொல்கிறாரு, பேசுகிறது அமீர் ஆதம்பாவா சீமான்னு ஏன் பார்க்குறீங்க? நாங்கள் என்ன கருத்தை எடுத்து வைக்கிறோம்னு பாருங்கள். அது அந்த அதை பாருங்கள். அந்த கருத்து ஆக சிறந்ததாக இருக்குன்னா ஏற்கிறதா எதிர்க்கிறதாங்கிறத அப்புறம் விவாதிங்க, அதுதான் சரியா இருக்கும்.
ப்ரொடியூசர் கிட்ட
சார், நடிகர் லாரன்ஸ் அவர்கள் இப்போ மாற்றம்ங்கிற ஒரு அமைப்பை தொடங்கியிருக்காங்க. அது ஒரு அரசியலான ஒரு முதல் படியாக இருக்கலாமா?
இல்லை இல்லை தம்பி அவர் ஆமாம், அதுக்கு இல்லை இல்லை ஒரு வார்த்தையில் இருக்கிற மாற்றம் நாளைக்கு வந்து வாழ்க்கையில் வரும், அது வரலாறாக மாறும்.
நிறைய மாற்றம், நேமே மாற்றம்.
தம்பி லாரன்ஸு செய்யும் போது அவர்கிட்ட ஒரு ஈடுபாடு இருக்குது, சமூக அக்கறை இருக்குது. அதுக்கு நான் எப்போவுமே அவருக்கு வாழ்த்துவேன். மாற்றத்தை தம்பி நிகழ்த்துவதற்கு நாங்கள்லாம் அவருக்கு உறுதுணையாக இருப்போம். அவர் நிறைய செய்கிறாரு, நீங்கள் கவனிப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவர் நிறைய செய்கிறாரு. அப்போ அதை வந்து செய்யும்போது மாற்றம்ங்கிறது இங்கே வெறும் சொல்லல்ல, செயல்னு நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிற காரணம் தான். அந்த தம்பி தொடங்கின மாதிரி நீங்களும் உங்களுக்குள்ளே அந்த சிந்தனை வரணும், அவருக்குள்ளே வரணும், அவருக்குள்ளே வரணும். அப்படி வரும்போது நிறைய கேள்விகள் பிறக்கணும். கேள்விகள் பிறக்கும்போது தான் பதில் தேடல் வரும். தேடல் வரும்போது தான் ஒரு தெளிவு வரும். அதில் கேட்குறதுக்கே அஞ்சிக்கிட்டு பயந்துக்கிட்டு இருந்தோம்னா கஷ்டமாயிரும். அப்புறம்
இந்த மாதிரி வரவங்க இணைந்தால் ஒரு பெரிய
சார், நேற்று நீட் தேர்வு எழுதி சார் சார் நேற்று நீட்டு தேர்வு எழுதியிருக்காங்க. அதுல மாணவர்களுக்கு வந்து அந்த சீரியல் நம்பர்ல குளறுபடி ஏற்பட்டிருக்கதா பெற்றோர்களும் மாணவர்களும் நேற்று வந்து புகார் கொடுத்திருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க? எழுதிட்டு வந்தவங்களே இந்த பிரச்சனை இருக்கு. எழுதிட்டு வந்தவங்களே.
இதுலேருந்து தெரியுதா நீட்டை ஏன் நாங்கள் வேணாம்னு வெறுக்கிறோம்ட்டு? நீட்டை ஆதரித்த பெருமக்கள்கிட்ட தான் நீங்கள் இந்த கேள்வியை கேட்கணும். நான் திரும்ப திரும்ப உங்ககிட்ட கேட்கிறேன், போலி மருத்துவர்களை தான் உருவாக்குது. தமிழ்நாட்டில் எத்தனை பேர் மால் ப்ராக்டிஸ் பண்ணி பிடிபட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஹெட்ஃபோன் வச்சு எழுதுனதெல்லாம் உங்களுக்கு தெரியும். வட இந்தியாவில் இப்போ கைது பண்ணப்பட்டிருக்காங்க, ஐம்பது பேருக்கு மேலே கைது பண்ணப்பட்டிருக்காங்க. அப்போ நீ போலி மருத்துவரை உருவாக்குறியா, தரமான மருத்துவரை உருவாக்குறியா? ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க என் உடன் பிறந்தார்களே. இந்திய நாட்டின் மருத்துவ மாணவர்கள், தரமான மருத்துவ மாணவர்களை உருவாக்க அமெரிக்காவில் இருக்கிற ஒரு தனியார் நிறுவனத்திற்கான தேவை என்ன? புரோமெட்ரிக்குங்கிற அமெரிக்க நிறுவ நிறுவனத்துக்கு தேவை என்ன? இந்தியாவில் தரமான மருத்துவரை உருவாக்கி கொடுக்க ஏன் நீ அவன்கிட்ட கொடுக்குற? ஒரு தேர்வை கூட உன் மாணவனுக்கு நடத்த முடியாது அவனால. வட இந்தியாவில எந்த பெண்ணுக்கு தோடை கழட்டி மூக்குத்தி கழட்டி நீங்கள் பார்த்துருக்கீங்க? ஆனால் என் மாநிலத்தில் மட்டும்தான் தோடு மூக்குத்திக்குள்ளே விட்டு கொண்டு வர முடியும்னு சொல்கிற நீங்கள் இவிஎம் எந்திரத்துக்குள்ளே ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்கிறீங்க. ரெண்டையும் நீங்கள் தான் சொல்கிறீங்க. துப்பட்டாவை கலட்டுறீங்க, உள்ளாடை கலட்டுறீங்க, தலைமுடியை விரித்து போடுறீங்க. எங்கள் பிள்ளைய தேர்வு எப்படி எழுதும்?
ஆனால் மனநிலையை பாருங்க.
என்ன மனநிலையில் நீங்கள் உள்ள அனுப்புறீங்க எங்களை?
என்னுடைய பொண்ணு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நீட் எழுத போச்சு. நான் அதை எந்த செய்திகள்லையும் சொல்லலை. நீட் எழுத போனப்போ அவள் போட்டிருந்த புர்காவை கலட்ட சொல்லிவிட்டு உள்ளே வர சொன்னாங்க. உன் நீட்டே வேணான்னு சொல்லிவிட்டு அது வீட்டுக்கு வந்துருச்சு. ஏன்னா நீங்கள் ஆடை, தோடு, கழுத்தில் இருக்கிற செயின் இதிலெல்லாம் வைக்க முடியும்னு சொல்கிறது வந்து அது மனநிலையை வந்து பாதிக்கிறதா, அது ஒரு அச்சமூட்டி உள்ளே கூட்டிகிட்டு போகிறது.
இப் இப்போ இப்படி ஒரு கேள்வியை எழுப்போமே நீங்கள். நான் நீட்டில் நாங்கள் ரெண்டு பேரும் தேர்ச்சி வென்று வந்துடுறோம் மாணவர்கள். இப்போ இதில் நீங்கள் எப்படி தரம் வைக்கிறீங்க? ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பது மதிப்பெண் என் தம்பி வாங்கியிருக்கிறாரு. நான் எண்ணூறு வாங்கி எல்லையில் தான் தேர்ச்சி விட்டுருக்கேன், பார்டரில் பாஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் நான் நீட்டில் தேர்ச்சி விட்டுறேன், இவர் நீட்டில் தோற்றுறார். அப்போ இவர் தகுதியற்ற மாணவர்ன்றீங்க மருத்துவம் படிக்க. இப்போ நீங்கள் இந்த ப்ளஸ் டூ மதிப்பெண் எதுக்கு அப்போ? அப்போ தூக்கிடுங்க நேரடியாக நீட்டுக்கான கோச்சிங்கை வச்சுட்டு நீங்கள் அப்படியே கொண்டு போயிருங்க. எதுக்கு ப்ளஸ் டூ மதிப்பெண் எதுக்கு? அது தேவையில்லை. இல்லை அப்படியே நான் தேர்ச்சி பெற்று வந்தால் எனக்கு பாடம் நடத்த போகிற பேராசிரியர் யாருன்னா அவர் நீட் எழுதி வந்தவரா? இல்லை, பழைய பேராசிரியர். பாடத்திட்டத்தில் தான் மாற்றுதல் இருக்கா? இல்லை, அதே பழைய சிலபஸ் தான். அப்போ அதே பேராசிரியர், அதே பாடத்திட்டம். அப்புறம் எப்படி தரமான மருத்துவம் கிடைக்கும் வரும்? தரமான மருத்துவரை நீ எப்படி உருவாக்குவ?
நீட்டு ஏன் தனியார் முதல்ல நடத்துகிறாங்க? முதல்ல அதை யாராவது கேட்குறீங்களா?
அது அமெரிக்க நிறுவனம் ஏன் நடத்துது?
தனியார் ஏன் நடத்துது? அந்த பரீட்சை நடத்துகிறதும் அமெரிக்க நிறுவனம், கோச்சிங் சென்டரும் தனியார் நிறுவனம். அது கேட்கணும்ல.
நீ நீ இப்போ பயன்படுத்துகிற இவிஎம் எந்திரத்தை தயாரிக்கிறவனும் ஜப்பானில் மைக்ரோ எலக்ட்ரானிக்ஸ் அப்படிங்கிற தனியார் நிறுவனம். யார் அது சொல்லுங்க? நீங்கள் எது ஒன்று நீங்கள் செய்வீங்க, தேர்தலை நீங்கள் நடத்துவீங்க, அந்த எந்திரத்தை அவன் தயாரித்து உங்களுக்கு கொடுப்பான். நீங்களே பார்க்குறீங்க, ஒரு வலையொலியில் வருது, பெட்டியை திறந்து ஓட்டை பூரா எடுத்து எடுத்து பைக்கில் ஓட்டு போயிட்டு இருக்காங்க.
சோறு சோறு அவனோட செய்தி, அதை விற்கிற மரமானத்தை அவன்.
அந்த
சார், சிறையில் சவுக்கு தாக்கப்பட்டார் என்கிறார்கள்.
அந்த
அதை பற்றி என்ன சொல்றீங்க?
அப்போ கஞ்சா வழக்கு வேற போட்டிருக்கு.
அதெல்லாம் கூடுதல். தம்பி வந்து அப்படி பேசியிருக்கக்கூடாது. அவர் கொஞ்சம் பே பேச கருத்துக்களை எடுத்து வைப்பார் அவர். ஆனாலும் மதிப்பிற்குரிய ஏடிஜிபி ஐயா அருண் அவர்களையோ அந்த பெண் காவலர்களையெல்லாம் இணைச்சி பேசியிருக்கக்கூடாது. அதை தவிர்த்திருக்கலாம் தம்பி. அதுக்காக அவர் மேலே கஞ்சா வச்சு எப்படி கஞ்சா வந்தது? இத்தனை நாள் அவர்கிட்ட கஞ்சா இல்லையா? இத்தனை நாள் கஞ்சா இருந்ததை திடீர்னு வந்துருச்சா அவர்கிட்ட? வச்சது யாரு?
அந்த அந்த அளவு அதிகமாக சொல்கிறாங்க சார். முதல்ல நானூறு கிராம், நாங்கள் இப்போ மூணு கிலோங்கிறாங்க
இப்போ மூணு கிலோ மூணு கிலோன்ற மாதிரி பேசுகிறாங்க.
முப்பது கிலோ வரைக்கும் கூட வர வியாபாரம் சரியா இருக்குது. சவுக்கு சங்கருங்கிறத கஞ்சா சங்கர் ஆக்குறதுக்கு வேலை நடத்துவாங்க அவங்க. அதெல்லாம் இல்லை. சிறைக்குள்ள வச்சு அடிக்கிறது தாக்குறதெல்லாம் அதெல்லாம் ரொம்ப கொடுஞ்செயல் அதெல்லாம்.
அந்த ஆக்சிடென்ட் கூட திட்டமிட்டதாக இருக்கலாமா சார்? அந்த ஆக்சிடென்ட் கூட கூட்டு வரும்போது.
ஆமாம் ஆமாம்.
இல்ல, ராகுல் காந்தி பிரதமர்
ஒரு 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 என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த விபத்து இந்த இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு உயிர் பயத்தை கொடுக்குறது. வெளியில் போய் பேசாமல் இருக்கணும், பேசக்கூடாது அப்படின்னு அச்சப்படுத்துறதுக்கான வேலை திட்டங்கள் தான் இது எல்லாம்.
சார்.
அண்ணே, ராகுல் காந்தி ரா-
இந்திய பிரதமர் போலவே இந்திய பிரதமர் போலவே தமிழக முதல்வரும் செய்தியாளர்களை சந்திக்காமலே இருக்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க சார்?
செய்தியாளர்களை சந்திக்கவே இல்லைன்னு தான் பார்க்குறேன். வேற எதுவும் நீங்கள் என்ன கேள்வி, நீங்கள் இவ்வளோ கேள்வி கேட்குறீங்க, நாங்கள் பதில் சொல்கிறோம்ல. நீங்கள் எழுப்புகிற கேள்விக்கு பதில் ஏதாவது இருக்குமா? அப்புறம் எப்படி சந்திப்பாங்க? பத்தாண்டு கால ஆட்சியில் ஒரு சாதனையை கூட சொல்லி, ஒத்த சாதனையை சொல்லி ஓட்டு கேட்க முடியாத பிரதமர் எப்படி பிரஸை மீட் பண்ணுவார்? எப்படி மீட் பண்ணுவார் சொல்லுங்கள். பணம் செல்லாதுன்னு நீங்கள், அதுக்கு நீங்கள் சொன்ன காரணங்களில் ஏதாவது ஒன்று நடந்திருக்கா? பயங்கரவாதம் ஒளிஞ்சிருச்சு நீங்கள், அப்புறம் எதுக்கு என்ஐஏ ரைடு விட்றீங்க? கருப்பு பணம் ஒளிஞ்சிருவீங்க, அதுக்கப்புறம் இன்கம் டேக்ஸ் ரைடு, இடி ரைடெலாம் ஏன் வருது? ஏன் வருது? எல்லாமே ஃபால்ஸ் கோர்ட்டு, எல்லாமே பொய், பிளாக் மணி. நீங்கள் நீங்களே ஆறாயிரத்தி இரநூத்தம்பது கோடி நீங்கள் எல்லா எங்கெங்கே இடி ரைடு விட்டீங்களோ அந்த நிறுவனத்திட்டெல்லாம் காசு வாங்கியிருக்கீங்க. அப்புறம்
ராகுல் காந்தி பிரதமரா வர வந்து பாகிஸ்தான் வந்து விரும்புறாங்க, ஆதரவு தெரிவிக்கிறாங்கிற மாதிரி பிரதமர் மோடி குற்றச்சாட்டு வைக்கிறார். அதே மாதிரி பிரச்சாரத்துல பிரதமர் மோடியோடைய அஹ், பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் கேட்குறதே இல்லை, எனக்கு புரியுறதும் இல்லை. அது ஒரு தடவை புரிஞ்சுது, வர புயரா நீர் உயரா அப்படின்னா அதோட முடிச்சுட்டேன் நான். எனக்கு என்ன புரியும் அவர் பேசுறதுல சொல்லுங்க, எப்படி பார்க்குறீங்க?
Okay, thank you sir, thank you sir, நன்றி.
நன்றி.